இங்கே மீனாவை எப்போதும் போல் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ மீனா, ரோஹிணி ரோஹிணி விஜயா மூணு பேரும் அங்கே தனியாக படுத்துக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை, முத்து, மனோஜ் பண் தனியாக படுத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் தூக்கம் வரல, ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் தூக்கம் வரல. திரும்பி ஹாலில் வந்து படுத்துக்கிறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படிங்கிறாரு. பொழுது விடிஞ்சு விஜயா என்ன பண்ணுறாங்க, மீனா வந்து எந்திரிச்சு வரும்போது இவ்வளவு நேரம் கழித்து வரியே, உனக்கு அறிவு இல்லையா, இங்கே எல்லோரும் வேலைக்கு போகணும்ல அப்படின்னு. இல்லை அத்தை, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது, என்னடி உடம்பு சரியில்லை, நடிக்கிறியா அப்படிங்கிறாங்க. இந்த அண்ணாமலை கையால் ஆகாத மாதிரி தான் நிற்கிறாரு. சும்மா இரு விஜயா, சும்மா இரு விஜயா, இதே தான் சொல்கிறாரு. இப்போ முத்து சொல்கிறாரு, இன்றைக்கி இவ சமைக்க மாட்டா, மீனா சமைக்க மாட்டா, அவங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க சமைச்சுக்கணும், இங்கே இன்னும் ரெண்டு மருமக இருக்காங்கல்ல அப்படின்னு அண்ணாமலையும் கேட்குறாரு. அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, நான் என்ன மீனாவா, நான் போய் கிச்சனில் நின்று எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கறதுக்கு, ஏ வா ரவி நம்ம போய் வெளியில் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே சுருதி இதே பார்த்துட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, நாங்களும் வெளியில் சாப்பிட்டுக்கிறோம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ மீனாக்கு மீனாவை பார்த்து விஜயா கேட்குறாங்க, இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, எல்லோரும் நாலு பேரும் வந்து இப்போ வெறும் வயித்தோடு போயிட்டாங்க, இப்போ ரொம்ப சந்தோஷமாக, இப்போ உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை? முத்து கேட்குறாரு விஜயாவை, உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, இவ சமைக்கலைன்னு பிரச்சனையா, அவளுக்கு வந்து உடம்பை தொட்டு பாருங்கள் எப்படி தீயுது காய்ச்சல் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போடா முத்து அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே மீனாவை அழைச்சி அழைச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ரோஹிணி வந்து கடையில் இருக்காங்க. அப்போ கடையில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. அவங்க அம்மா, ரோஹிணியோட அம்மா அழுதுகிட்டே பேசுகிறாங்க, இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, கிறிஸுக்கு உடம்பு சரியில்லை, நீ உடனே வா அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரோஹிணி ஆஸ்பத்திரிக்கு போய் மெடிசன்லாம் வாங்கிக்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போவையில் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே தான் மீனாவும் முத்தும் வர்றாங்க. இவங்களும் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வர்றாங்க. அப்போ வந்து ரோஹிணி மெடிசன்லாம் வாங்கிட்டு வரும்போது பார்த்துருது, இங்கே என்ன நீ நிற்கிற, இங்கே என்ன உனக்கு என்ன வேலை, ஆஸ்பத்திரியில் யாருக்கு உடம்பு சரியில்லை, மனோஜ் பயலுக்கு உடம்பு சரியில்லையா, மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துட்டானா அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணியால் என்ன சொல்கிறதுனே சொல்ல முடியாமல் அப்படியே திணறிக்கிட்டு நிற்கிது. என்ன ரோஹிணி உங்களுக்கு என்னாச்சு, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதான் வந்திருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனது முத்து, இந்த முகமே சரியில்லையே, பார்லர் அம்மாவோட முகமே சரியில்லையே, என்னமோ நடக்குது, இரு மீனா நம்ம கவனிச்சுக்குவோம் அப்படின்னு. ஏங்க இது நமக்கு இந்த வேலை அப்படின்னு நம்ம டாக்டரை பார்த்துட்டு நம்ம கிளம்புவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கு இரு மீனா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து இவங்க போகிறாங்க, கிறிஷோட பாட்டி போகிறாங்க. என்ன மீனா கிறிஷோட பாட்டி இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னமோ தெரியலைங்க, எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது, இவங்க ஏன் இங்கே இருக்காங்க, ரோஹிணி இங்கே இருக்குது, இவங்களும் இங்கே இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. அப்போ முத்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ரோஹிணி வந்து ரோஹிணி அம்மா கிட்ட வந்து சொல்லுது, சரிம்மா நான் கடைக்கு போகிறேன், நீ ஏதாவது ஒன்றுனா எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு நிற்கிது. இதை முத்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டாரா, இவங்களுக்கும் ரோஹிணிக்கும் என்ன இது, என்ன கனெக்ஷன் அப்படிங்கும்போது மீனாவும் இதை பார்த்துருச்சு. என்னங்க இந்த ரோஹிணி ஏங்க இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, என்ன என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் மீனா போரு அப்படிங்கிற.